ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு நூடுல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த நூடுல்ஸுக்கு நான் வந்து இந்த இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு நூடுல்ஸ் இதை நீ அவிய போடணும். மிளகாய் இப்படி இப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பச்சை குடமிளகாய், சிவப்பு குடமிளகாய், மஞ்சள் குடமிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு சிறிய துண்டு இஞ்சி, ஒரு உள்ளி, ஒரு கரட்டு, 5 பச்சை மிளகாய், மற்றது 2 முட்டை. இது போட்டுத்தான் இன்றைக்கு இது செய்ய போகிறேன். நல்ல சுவையான ஒரு நூடுல்ஸ் தான் இது. எப்படி செய்வோம்னு பார்ப்போம். முதல்ல நான் நூடுல்ஸை அவிய போடணும். அதை அவிய போடுவேன். சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நான் அப்படி கொதி தண்ணியை சுட வச்சு தான் விடுகிறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக டக்குண்டு வெந்து வந்துடும். அப்போ நான் இதுக்கு சுட வச்ச தண்ணி விடுகிறேன். விட்டுட்டு அந்த நூடுல்ஸையும் முறித்து போட போகிறேன். ரெண்டாக முறித்து போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இது வந்து அவிஞ்சி வரட்டும். நாங்கள் வந்து இதை வெட்டுவோம். மரக்கறியை மூடி விடுவோம். இந்த மாதிரி நீள ஷேப்பில் தான் வெட்டி வச்சிருக்கிறேன். வெட்டினதில் நான் இப்போ போடுறேன். இப்போ உள்ளி போடுறேன் நீள ஷேப்பில் வெட்டி, அதோட இஞ்சியையும் போடுறேன். எல்லாமே நீள ஷேப்பெலாம் வெட்டினது. இப்போ வெங்காயம் போடுறேன். இது வந்து நல்லா வதங்க தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் வரணும். இது வதங்கட்டும். இப்போ மிளகாய் போடுறேன். சிவப்பு குடமிளகாய், பச்சை குடமிளகாய், மஞ்சள் குடமிளகாய் எல்லாத்தையும் போடுறேன்.
இப்போ இது கரெக்டாக போடுறேன். நான் கரெக்ட் இப்போ தான் வெட்டினா அப்போ இப்போ போடுறேன். கரெக்டும் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ பச்சை மிளகாயையும் இப்படி நீள சேப்பில் வெட்டிட்டு போடுறேன். எல்லாம் போட்டுட்டேன். நல்ல வடிவாக வதங்கி வரணும். கொஞ்சம் உப்பையும் போட்டால் டக்கண்டு வதங்கி வரும். அப்புறம் பார்த்து போடுவேன். வதங்கி வரட்டும். நாங்கள் கொஞ்சம் வெயிட். இப்போ வதங்கி வந்துட்டுது. இப்போ வந்து நான் முட்டை அடிச்சதுக்கு விட போகிறேன். முட்டையை ஒரு பக்கமாக உரிச்சு விட்டுட்டு இந்த சைடில் இருக்க முட்டையை அடிச்சு விடுவேன். கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு வந்து ரெண்டு முட்டை அடித்து வர்றேன். நான் வந்து இந்த முட்டை கழுவி தான் பாவிக்கிறேன். நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். கழுவாமல் பாவிக்கக்கூடாது முட்டையை, கழுவி தான் பாவிக்கிறேன். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடுவோம். மஞ்சள் கொஞ்சம் தூவோம். இதுக்கும் கொஞ்சம் தூவோம். ஓகே, கொஞ்சம் வதங்கி வரட்டும் இந்த முட்டை.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ எல்லாத்தையும் கலக்க போகிறேன். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிவிட்டு நான் மிளகு தூவுறேன். கொஞ்சம் மிளகு தூவியாச்சு. இப்போ நாங்கள் நூடுல்ஸை போடுவோம் இதுக்குள்ள. நூடுல்ஸை போட்டுட்டு அப்படியே கிளற வேண்டியதான். பார்க்க நல்ல சூப்பராக வடிவாக இருக்குது. அந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல சூப்பரான டேஸ்டான நூடில்ஸ். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும்.